வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ராகுல் காந்தியோடைய மணிப்பூர் யாத்திரை அது வந்து பதினாலு ஸ்டேட்டுக்கு போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா முழுக்க இப்போ கவனம் இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா முக்கியமான விஷயம் ராகுல் யாத்திரை, ரெண்டாவது ராமர் கோயில். ராமர் கோயில் இருபத்தி ரெண்டாம் தேதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸார் இப்போ வந்து மணிப்பூரில் குவிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ மணிப்பூரில் ராகுல் காந்தி அந்த ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், குறிப்பாக மணிப்பூரில் தொடர்ந்து இந்த மாதிரி அவலநிலை ஏற்படும் போது தொடர்ச்சியாக எல்லாம் சரியாயிடுச்சின்னு சொல்லும் போது கூட ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பதட்டம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போது மணிப்பூரில் எல்லா விஷயங்களும் நடந்து முடிஞ்சது. அதாவது ராகுல் காந்தி வேக வேகமாக தன்னுடைய பிரம்மாண்டமாக, ஏன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காங்கிரஸ்காரர் அங்கே வந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்கள் எழுச்சி. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் இருக்க ரெண்டு மூணு பேர் வந்தாலும் அது பெரிய நிகழ்ச்சி. அது வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு கிடைக்கிற தகவல் ராகுலுடைய அந்த பயணம் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதியில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயம் கவனம் பெற்றுவிடக்கூடாது அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம். நம்ம தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை வந்து போன வாரமே நம்ம சொல்லியிருந்தோம். மணிப்பூரில் ஒரு சின்ன விஷயம், அதாவது மறுபடியும் இரண்டு குழுக்களுக்கு இடையான தகராறு வரும்போதே இது ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு விஷயம் கசிய விடப்படுகிறது. மணிப்பூரில் ராகுல் காந்தி மேற்கொள்ளக்கூடிய அந்த யாத்திரைக்கு தடை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை காரணம் காட்டி அந்த மைதான பேபால்ஸ் அது மைதானத்தில் நடைபெறக்கூடிய கூட்டம். ஏன் இதை சொல்கிறோம்னா, இங்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் ராகுல் நடத்தும் போது இவ்வளோ பெரிய பெரிய எழுச்சி வரும், பாரத் ஜோடோ யாத்திரை வரும் நினைக்கல. இப்போ இந்த விஷயத்தின் வழியாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, ஒருவரை பார்த்து கண்டிப்பாக பிஜேபி பயப்படுதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். வேற என்ன பய புரிஞ்சுக்கிறது? இவ்வளவு நாள் இல்லாமல் திடீர்னு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது காங்கிரஸ்க்கு ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா மணிப்பூரில் இன்னைக்கு தடை, அவருக்கு வந்து பதவி பறிச்சாங்க அப்படின்னாவே மக்கள்கிட்ட வேற விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். என்னங்க, மணிப்பூரில் நீங்கள் போகல, மோடி அவர்கள் போகல, நீங்கள் அங்கே அந்த தீவு இந்த தீவு எந்தெந்த தீவுக்கெல்லாம் போகிறீங்க, அங்கே போக மாட்டீங்க, இது வரைக்கும் போகல, அதை பற்றி பேசவும் மாட்டீங்க. இப்போ திடீர்னு வந்து ராகுல் காந்தி ஏற்கனவே போனாங்க, அந்த குழுலாம் போனாங்க. இப்போ ராகுல் காந்தி அங்கே போய் பயணம் அங்கே வந்து தொடங்க போகிறேன்னு சொல்லும் போதெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ ஒரு காரணத்தை காட்டி அதை தடுக்கிறது அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் புரிஞ்சுக்கிறோம். எல்லா விதமான விஷயங்கள் காங்கிரஸ் கூட்டம் இதெல்லாம் வெளியில் பார்வை வரக்கூடாது, மக்கள் பார்வைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ என்ன ஆகும், மணிப்பூரில் அன்றைக்கி தொடங்கும் போது என்ன சொல்லுவார் பாருங்கள், மணிப்பூரில் இந்த அளவுக்கு விதிமீறல் நடந்திருக்குது, அத்துமீறல் நடந்திருக்குது, இன்றைக்கி கூட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது எல்லா ஊடகங்கள் வரையும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருடைய கவனம். ஏன்னா இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான தலைவர் ராகுல் காந்தி, ஏற்கனவே ஒரு பதவி பறிக்கப்பட்டிருக்குது. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அன்னைக்கு வந்து மக்களுடைய நெஞ்சத்தில் இடம்பெறும். அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சனை. ஒரே நாளில் தூக்கி முடிச்சுருந்தா எப்படி நம்ம வந்து பில்கிஸ் பானு வழக்காகட்டும், இல்லை வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து நிறையா நீதியரசர்கள் வந்து உள்ள தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது, இப்படி பல விஷயங்களில் பண்ணுற மாதிரி இதுவும் ஒரு விஷயம்.
இது ஜனநாயகத்தின் மீதான நேரடியான தாக்குதல்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம், ராகுல் காந்தி மணிப்பூரில் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, பதினாலாம் தேதி பண்ண போகிறார். எல்லா விஷயமும் அங்கே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து அதை வந்து அனுமதி மறுப்புங்கிறது எந்த விதமான அணுகுமுறை? நல்லா ஒன்று தெரியுது. இப்போ நம்ம கேட்கும்போது மணிப்பூரில் சொல்கிற இம்பால் கிம்பால் எல்லா இடத்துலையும் அங்கே பெரிய வசதியெலாம் ஒன்றும் இல்லை. அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஹோட்டல்லாம் இல்லை. கொல்கத்தாவில் வேற கூச்சிட்டாங்க. கொல்கத்தாவில் ஹோட்டல் ஃபுல்லு, அங்கே ஹோட்டல் ஃபுல்லு, எல்லா காங்கிரஸ்காரங்களும் அங்கே பூஞ்சிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் கூட்டம், இவ்வளவு கூட்டமா, முதல் நாள்லேயே இவ்வளோ கூட்டமா, அது நடக்கக்கூடாது. அதுதான் பிஜேபியோட பிளான். வேற என்ன சொல்கிறது? ஆனால் ஒரு விதத்தில் இது காங்கிரஸுக்கு நல்லது தான். இப்போ என்ன சொல்கிறோம், ராகுல் பிரச்சாரத்துக்கு தடை. ஏங்க தடை? ஆமாங்க, அவர் வந்து இவர் நம்ம மோடி அவர்களை பற்றி பேசுகிறார். என்னங்க பேசுகிறாரு? மோடி அவர்கள்ட்ட மத சுதந்திரம் இல்லை. பாருங்க, அந்த சிஏஜி அறிக்கையில் வந்து இத்தனை லட்சம் கோடி வந்து அடிச்சிட்டாங்களாம். மோடி ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் அப்பாற்பட்ட மோடிலாம் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்ல, அதானிங்கிற ஒருத்தர் கொள்ளடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் கேட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அவர் அவருக்கு அடிபணிஞ்சு போகுது. ஆனால் ராகுல் காந்தி சில பேர் தான் எதிர்த்து நிற்கிறாங்க. ராகுல் காந்தி எதிர்த்துனா அவங்க பதவி பறிச்சிட்டாங்க. மொஹிமா மைத்தியா எதிர்த்து நின்னாங்க, அவங்க பதவி பறிச்சிட்டாங்க. இப்படி யார் யார் எதிர்த்து நிற்கிறாங்களோ பதவி பறிச்சிடுறாங்க. ஏதாவது சத்தம் கேட்டிங்கன்னா நூற்றி நாற்பத்தோரு பேரை வெளியில் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இப்படியே தொடர்ந்து போச்சுன்னா மன்னர் ஆட்சி தாங்க. நாளைக்கு அடிச்சு அப் அப்படியே போய் போய் என்ன ஆகும்னா, உயர் ஜாதி வகுப்பினர் மட்டும்தான் இருப்பாங்க. பிசி எம்பிசிலாம் இருக்காங்கல்ல இந்துக்கள், அதை இவங்க இந்துக்களாகவே நினைக்க மாட்டாங்க. இவங்க அவர்களையும் ஓரம் கட்டி விட்டு இவர்கள் மட்டும் நிற்கணும், அதுதான் அவங்களுடைய மெயின் குறிக்கோள் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த ஓபிசிக்கு மேட்டரை ஏற்கனவே ராகுல் காந்தி எடுத்தது. இன்னும் அடி நம்ம சொல்கிறோம், ஜனநாயகத்தில் ஒருத்தரை நீங்கள் அடக்கி வைக்க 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 அது உங்களுக்கு ஆபத்து, அவர்கள் மீதான பயத்தை காட்டுது. இன்னும் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, மோடி அவர்களுக்கு எதிரான பிம்பம் பிம்பம்னு. நீங்கள் உங்களுக்கு எதிரி யாருமே இல்லைன்னா யாரை பற்றி பயப்பட வேணாம். உங்களுக்கு எதிரியே யார் இல்லைன்னா யாரை பற்றி பயப்பட வேணாம். ஆனால் ஏன் இவ்வளோ பதறீங்க? ஏன் இவ்வளோ? இந்தியாவில் எவ்வளவோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பண்ணும்போது வராத ஒரு பதற்றம் ராகுல் காந்தி பண்ணும்போது வருதுங்கும் போது நமக்கு ஒன்று புரியுது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து சோனியா காந்தியை விசாரிச்சிங்க, ராகுல் காந்தியை விசாரிச்சிங்க, என்ன நடந்தது? ஏதாவது ஒரு இன்ச்சு நம்ம என்ன கேட்குறோம்னா, வலதுசாரிகிட்ட ராகுல் காந்தி சோனியா காந்தி தப்புன்னா தயவுதாச்சனில் உள்ளே போடுங்க. என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? நேஷனல் வழக்கு என்னாச்சு? சிதம்பரம் அவர்களை நீங்கள் உள்ளே எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்க திகாரில், என்னாச்சு? ஏங்க டூ ஜி வழக்கில் ராஜா கனிமொழி ரொம்ப நாள் வச்சுருந்தீங்க, என்னங்க ஆச்சு? காங்கிரஸே இருக்கட்டும் நம்ம சொல்கிறோம். இவங்க வ நிறைய பேர் வைக்கிறாங்களே, என்னதான் ஆகுது கேஸு? ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் வேணாமா? அதுவும் இந்த இவங்க வந்து நம்ம பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை உள்ளே வைக்கிறீங்க, என்ன காரணம்னே தெரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீதிபதிகளோட அமர்வையே மாற்றுறீங்க. நீதிபதிகளோட அமர்வு நாளைக்கு என்ன விசாரிக்க போகிறோங்கிறதே நீதியரசுக்கு தெரியல. டக்குன்னு பார்த்தா சசிகலா முதல்வர் ஆகிறேன்னு இருக்காங்க, அடுத்த நாள் ஜெயிலுக்கு போயிடுறாங்க.
திடீர்னு பார்த்தா கொடநாடு கொலை கொலை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருதுங்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வழக்கு வருதுங்கிறீங்க, உத்தவ் தாக்கரே வழக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. உத்தவ் தாக்கரே ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது, இது வரைக்கும் பதில் இல்லை. இன்றைக்கி தான் சபாநாயகர் சொல்கிறேன்னு இருக்காரு. இப்போ இந்தியா முழுக்க நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? இதில் ஹரியானாவில் நூல் மாவட்டத்தில் என்ன பண்ணீங்க? பதற்றம் இருந்தது, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏதாவது விளக்கம் கேட்டிங்களா? இங்கே கருக்கா வினோத் சும்மா ஒரு சின்ன குண்டு வெளில போட்டோன்னா ஐயோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை, முபின்னு ஒருத்தர் சின்ன ஒரு இந்த சிலிண்டர் குண்டு, அதுக்கும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அப்போ வந்து பிஜேபி ஆளும் மாநிலங்களில் நடந்தால் பேசவே மாட்டீங்க. ஒன்றும் வேணாங்க, நாடாளுமன்றத்தில் பிரச்சனை நடந்தது, விசா இந்த புகை, அதுக்கப்புறம் ஏதாவது பேச்சு நடந்ததா? அப்போ நமக்கு சந்தேகம், ஏங்க எதிர்கட்சி கூட அதை கிளப்ப மாட்டுறாங்களே. இன்னொன்று, எதிர்கட்சிகள் நூற்றி நாற்பத்தி நாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இனிமேல் அங்கே இருந்து என்ன வேலை, அடுத்த கூட்டத்தோடரும் பங்கேற்க மாட்டோம், எப்படி நீ உங்கள் உங்கள் மேட்டர் தான் பண்ண போறீங்கன்ட்டு வெளியில் வந்துடணும், இப்போவே ரிசைன் பண்ணிடணுங்கிறோம். இதை வேக வேகமாக எடுக்கணும். இப்போ என்னென்னா, அமைதியாக இருக்கக்கூடிய தெளிந்த நீரோடையமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் மோடி அவர்கள் மட்டும் நானூறு சீட் எடுக்கணும்னு ஏகப்பட்ட பிரச்சாரம். இப்போ பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போகிறார், அங்கே அவங்கள யாரும் தடை பண்ண மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் பிரைம் மினிஸ்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதே பிரைம் மினிஸ்டர் தான் பஞ்சாபில் போயிட்டு ஒரு பாலத்துக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஐயோ என் உயிருக்கு அச்சுறுத்தல்னு சொன்னாரா இல்லையா? இந்தியா சுதந்திர வரலாற்றில் யாராவது ஒரு பிரதமர் ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டு ஒரு பாலத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, நான் வரமாட்டேன்னு சொன்ன ஒரு கதை இந்தியா ஜனநாயகத்திலே மோடி அவர்களை தான் சாரும். நம்ம வந்து நீங்கள் வந்து என்னென்னமோ பண்ணுறீங்க, அதெல்லாம் நம்ம கேட்கல. திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூவை டைவர்ட் பண்ணுறது, மாலத்தீவு லட்சத்தீவு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபேஸ்புக்கில் தான் ஓடிட்டுருக்கோம். நாட்டில் ஆக்கப்பூர்வமான விஷயம் எல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு குறிப்பாக நம்ம என்ன கேட்குறோம், தமிழ்நாட்டில் நிதி கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, தட்டேந்தி நிற்கிறோங்கிற அளவுக்கு முதலமைச்சர் கேட்டார். நம்ம திமுகவை அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதாக கூட இருந்துட்டுவோம், நிதியாவது கொடுங்க. எடப்பாடி இருக்கும்போது இதே பண்ணீங்க, ஸ்டாலின் இருக்கும்போது இதே பண்ணீங்க. அப்போ என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வரணும், நீங்கள் வந்துட்டு அதை டப் அதாவது டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் சொல்கிறது இதுதான். நீங்கள் அங்கே இருக்கணும், இவங்க இங்கே இருக்கணும். நீங்கள் உங்கள் டபுள் இன்ஜினை நான் மணிப்பூரில் பார்த்துட்டோம். ஒழுங்காக இருந்த மணிப்பூரை குட்டிச்சுவராக்கி நீங்கள் என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி பிரச்சனை. நீங்கள் சொல்கிற மாதிரி டபுள் இன்ஜின் தான். அதே மாதிரி ஹரியானா ஒழுங்காக இருந்த ஹரியானா நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனையே. அதே மாதிரி டபுள் இன்ஜின் தான். டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார் நீங்கள் சாதிச்சது என்ன? ஏற்கனவே கர்நாடகத்தில் வந்து பொம்மை ஆட்சியில் கமிஷன், அதனால தானே போச்சு. நம்ம சொல்லலை, பிஜேபியில் இருக்கவர் தான் சொல்கிறாரு. இப்போ தெலுங்கானாவில் என்ன நடந்தது? முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீட்டை நாங்கள் வந்தால் எடுத்து உங்களுக்கு கொடுப்போம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? இப்போ இஸ்லாமியர் கிறிஸ்டின் ஓட்டு வேணான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, அது வேறு விஷயம். ஏன்னா இப்போ ராமர் கோயில் ஒன்று தான் திறப்பு. இதில் பிஜேபியில் இருக்க இதில் நம்ம சோசியல் மீடியாவில் இருக்க ஒருத்தர் சொல்கிறாரு, மசூதி ஆயிரத்தி இரநூறு மசூதியில் வந்து விளக்கேற்றணுன்ட்டு. இதெல்லாம் ரொம்ப சேட்டையான விஷயம் இல்லை அதெல்லாம். அப்புறம் டெல்லியில் இருக்க ஜும்மா மசூதியில் போய் லைட் ஏற்றுறங்கிறீங்க. அப்போ என்ன வேணும்னே நீங்கள் தகராறு பண்ணுறதுக்கு வரீங்க. இப்போவே அண்ணாமலை வந்து அந்த கிறிஸ்டின் கோயிலில் போய் அது ஒரு தகராறு. அது நம்ம ஏன்னா அது இது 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 இதெல்லாம் பேசணும்னா நல்லா இருக்காதுன்ட்டு பேசுறதில்ல.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்திக்கு அனு அனுமதி மறுக்கப்பட்டதாக வந்த செய்தி உண்மையிலேயே இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். காங்கிரஸ் உண்மையிலேயே சொல்கிறது நல்லது தான். காங்கிரஸை டெவலப் பண்ணி விடுறது வேற யாரும் இல்லை, பிஜேபி தான். நம்ம காங்கிரஸ் என்னங்க, காங்கிரஸ் சும்மாவே உட்காந்துருக்காங்களேங்க, வீட்டில் தூங்கிட்டு இருந்த காங்கிரஸை அடித்து எழுப்பி நீங்கள் போங்கங்கிறதுக்கு பிஜேபி. பிரியங்கா காந்தி ஏற்கனவே சொல்லிட்டாங்க, என்னை கைது பண்ணுங்க, நான் எதற்கும் தயாராக இருக்கேன்ட்டாங்க. இப்படியே போச்சுன்னா மோடி எதிர்க்காக பிம்பம் பிம்பம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேயே பெரிய பிரச்சனை. இப்போ தேவையில்லாமல் காங்கிரஸ்காரங்க இப்போ பதினாலு ஸ்டே ஸ்டேட்டில் போக போகிறார் ராகுல் காந்தி. இதெல்லாம் வைக்க போகும்போது தொடர்ந்து தலைவலியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது பிஜேபி. இப்போ தடை பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சூப்பர். வேறு என்ன சொல்கிறது, பிஜேபிக்கு வந்து இறங்கு முகம் தொடங்கி விட்டது அப்படிங்கிறது இதை விட ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று, இந்தியா கூட்டணி இருக்க கட்சிகள்லாம் யோசிக்கிறாங்க, ராகுல் காந்தியை டெவலப் பண்ணி விடுறது இவருக்கு மோடிக்கு தான் பெரிய பங்கு உண்டு. அவர் சும்மாவே இருந்தாலும் அவர் அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு அப்படியே சொல்லி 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 அவங்கள டெவலப் பண்ணி ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் ஒரு குடும்பம்னு சொல்லி எத்தனை வருஷம் தான் இந்த ஒரு குடும்பத்தை நம்ம கேட்குறதுன்னு தெரியல. பத்து வருஷமாக நீங்கள் தான் பண்ணீங்க, அந்த ஒரு குடும்பம் கம்முன்னு தான் இருந்தது. நீங்கள் என்ன தான் சாதிச்சிங்க? ஜிடிபியோட நிலைமை என்ன? இந்தியாவோட வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? உங்கள் ஆட்சியில் பெட்ரோல் டீசல் விலை எவ்வளோ ஏறி போச்சு, ஜிஆர்பி எவ்வளோ ஏறி போச்சு, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இன்றைக்கி என்னவா இருக்குது, கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சாலும் இங்கே இருக்கக்கூடிய டீசல் விலை குறையவே இல்லையே, என்ன காரணம்? நீங்கள் தானே சொன்னீங்க. பக்கத்துலையாவது நல்லுறவு இருக்கான்னு பார்த்தா பாகிஸ்தானோட சண்டை, சீனாவை பற்றி பேசி எடுக்க மாட்டீங்க. அவன் அருணாச்சல பிரதேசம் அவனு தாங்கிறான். சீனாவை பற்றி நீங்கள் இப்போ உங்களை பற்றி பெருமையாக வேறு கடு கட்டுரை எழுதுறாரு அங்கே இருக்க சீனாவில் இருக்க ஒருத்தர். இப்படி ஒரு ஆள் நான் கேட்கவே இல்லைன்னு ஒரு ஆள் நினைக்கிறார் பொழுது, இவர் இருந்தால் தான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்களா என்ன நமக்கு புரியல. நாடு நன்றாக இருக்க வேண்டும். இதை சொல்லி முடிக்கிறோம். மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.